வணக்கம், Wisdom Kitchen சார்பாக நான் ஷெஃப் அருண். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மேஜராக இப்போ எல்லாத்துக்கும் அஃபெக்ட் ஆகிட்டு இருக்க ஒரு ஸ்ட்ரோக்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பட் இந்த இப்போ ஹீட் ஸ்ட்ரோக், நம்ம சம்மர் டைமில் ஹீட் ஸ்ட்ரோக் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக போயிட்டுருக்கு. என்னடா அது ஷெஃப் ட்ரெஸ் போட்டிருக்கான், ஒரு டாக்டர் மாதிரி பேசிகிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு இருக்காதிங்க. சம்மந்தம் இருக்குது, சரிங்களா? நாங்களும் ஒயிட் கட்டு தான் போடுறோம். இதில் நான் என்னென்ன உணவு எடுத்துக்கலாங்கிறத நான் சொல்ல போகிறேன் ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் இருக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு ஹீட் ஸ்ட்ரோக் யாருக்கு வருது, எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீட் ஸ்ட்ரோக் வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல 50+, இப்போலாம் 40+, 45+லேயே வந்துகிட்டு இருக்குது. ஆனால் 50+ல தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துகிட்டு இருக்குது ஹீட் ஸ்ட்ரோக். இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலே அதிகப்படியான வெப்ப அலைன்னு சொல்லுவாங்க. ஈரோடு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 1-2 நாளாக வந்து இந்த வெப்ப அலை வந்துக்கிட்டு இருக்குது. அதை சுற்றி இருக்க ஊர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலம் அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்க எல்லா ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் வந்துட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் இருக்காங்க. இது மேஜர் ப்ராப்ளம் என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாடி வந்து பார்த்திங்கன்னா டீஹைட்ரேஷன் ஆகிறது. டீஹைட்ரேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகப்படியான நம்ம தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, ப்ளஸ் இந்த ஃப்ரூட்ஸு, இந்த வாட்டர் வெஜிடபிள் இதெல்லாம் நிறைய கன்சியூம் பண்ணாலும் என்ன பாடி ட்ரை ஆகிடுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வயசானவங்க வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, டயட்டில் இருக்கும் அது இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சம் டேப்லெட்ஸ் அப்போ எடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க என்ன விதமான வாட்டர் வெஜிடபிளோ இல்லை வாட்ரு ஃப்ரூட்ஸோ எது வேணால் சாப்பிட்லாம். ஓகே, இது எப்படி வருது, இதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறேன். 110லேருந்து 115லேருந்து டிகிரி ஃபேரன்ஹீட்ஸில் பாடி வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா 10 to 15 minutes பாடி ஹீட்டாக இருந்தது அப்படின்னா ஹீட் ஸ்ட்ரோக் வரும். அந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹீட் ஸ்ட்ரோக் வந்தோடனே அவங்களுக்கு ஒரு மாதிரி வாந்தி வரும், கண் வந்து இருட்டு போகும், அவங்க தண்ணியில் மறந்து வந்து மயக்கம் போட்டுருவாங்க. ஓகே, இந்த மாதிரி மயக்கம் போட்டாங்க, அப்படி மயக்கம் போட்டால் நம்ம என்ன பண்ணலாம், ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப தூரம் இருக்குது, நம்ம ப்ரிவெண்ட் பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் கோலில் நம்ம ஐஸ் பேக்கெட் இருக்கும் நம்மளுக்கு பக்கத்தில், நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே இருக்கும். அதை ஒரு டவலில் இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவரில் எடுத்து அவங்களோட பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணலாம், அந்த பின்பகுதியில் வந்து நம்ம கொடுக்கலாம். இல்லை அவங்க கான்சியஸாக இருக்காங்க, அந்த கான்சியஸாக இருக்க பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்கள ஒரு நல்ல ஒரு கோல்டு வாட்டரில் ஷவர் பண்ணலாம். ஒரு டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் எடுத்து தலையோடு அவங்கள வந்து நல்ல பாடியை வந்து கூல் பண்ணலாம். அந்த மாதிரி பாடியை நம்ம கூல் பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹீட் ஸ்ட்ரோக் ஆகப்பட்டது உடம்புல வந்து அந்த ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல ஏறி இருக்கும், சரிங்களா? 100+ டிகிரி ஃபேரன்ஹீட்ஸ் என்ன ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக டவுன் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் இது ஃபஸ்ட் எய்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகலாம். ஓகே, அரௌண்ட் உங்கள்கிட்ட ஐஸ் இல்லை, ஐஸ் இல்லை உங்கள்கிட்ட வந்து வெறும் பச்சை தண்ணி தான் இருக்குன்னு பட்சத்தில் ஸ்பாஞ்ச் எடுத்துகிட்டு இந்த ஸ்பாஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிப் பண்ணிவிட்டு அதை ஸ்கூஷ் பண்ணிட்டு அந்த தண்ணியெலாம் எடுத்துகிட்டு பாடி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செஸ்ட்டு, கழுத்து பகுதி, அண்ட்ராமு, அடி வயிறு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை நீங்கள் ஒத்தி ஒத்தி எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஹீட் வந்து டவுன் ஆகும். அது போக இன்னமும் உங்களுக்கு இன்னும் ரொம்ப அதிகமாக ஹாஸ்பிட்டல் போகிறதுல உங்களுக்கு ரொம்ப சிவியராக இருக்குது அப்படின்னா ஒரு நல்ல ஒரு கோல்டான ஒரு டவலை எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு அவங்க நெக்கில் வந்து நெக் பேண்ட் மாதிரி போட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலாம். ஓகே, இது நான் சொல்லிட்டேன். இது வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன், இது வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். மெயினாக வந்து நீங்கள் தண்ணி குடிக்க ஆரம்பிங்க. ஒரு நாளைக்கு 8லேருந்து ஒரு 10 லிட்டர் தண்ணி. ஏன்னா சிரமம் தான் குடிக்கிறது. இந்த வெயிலை சமாளிக்கணும் அப்படின்னா பெரியவங்களை வந்து அடல்ட்டு நான் சொல்கிறது 8லேருந்து ஒரு 10 லிட்டர் தண்ணி குடிங்க. டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த காரமான பொருளை சேர்க்காதீங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டல்லையோ கடைகளில் விற்கிற பாட்டில் பிவரேஜ், பாட்டிலில் விற்பாங்க தெரியுங்களா அந்த பிவரேஜ், அதாவது ஒரு பாட்டிலில் ஒரு கார்பனேட் ட்ரிங்க், இது எல்லாமே தவிர்த்துருங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் மது பழக்கத்தை அறவே விட்டுருங்க. இந்த வெயில் காலத்தில் மது பழக்கத்தை அறவே விட்டுருங்க. அதுபோக ஒரு சத்தான உணவை சாப்பிட ஆரம்பிங்க. சத்தான உணவை நீங்கள் சாப்பிட ஆரம்பித்தாலே உங்கள் பாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம ஸ்டெமினா கிடைக்கும். உங்களுக்கு இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தவிர்க்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மாதிரி உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ என்ன வேணும் அப்படின்னா எங்கள் விஸ்டம் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது போக நம்ம விஸ்டம் கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அட்மிஷன் போயிட்டுருக்கு. சர்டிஃபிகேட் கோர்ஸ், பிஎஸ்சி, டிப்ளமோ இதெல்லாம் போயிட்டுருக்கு. இது ஆன்லைன்லேயும் பண்ணிகிட்ருக்கோம், ஆஃப்லைன்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வந்து இதோட காண்டாக்ட் நம்பர் வேணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ப்ளஸ் இந்த டிஸ்பிளேலையும் வந்துகிட்டு இருக்கோம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணி எங்கிட்ட நீங்கள் என்கொயரி எடுத்துக்கலாம். நன்றி.